கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 7வது வசனம். John chapter 5 verse 7. அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். என்ன ஒரு வேதனையான விஷயம் பாருங்க. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சொஸ்தமாக வேண்டுமா என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இதுக்கு பதில் என்ன இருக்கணும்? ஆமா, இல்ல. ஆனா என்ன பதில் சொல்றான்? அரசியல்வாதி மாதிரி பதில் சொல்றான். என்ன சமயத்துல பார்த்திருக்கீங்களா? கேள்வி கேட்டவங்களே குழப்பிடுவாங்க. நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி, இது நல்ல கேள்வி, இது ரொம்ப ஒரு முக்கியமான காரியம், நமக்கு எல்லாருக்கும் தேவை, இப்படி எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பதிலே சொல்ல மாட்டாங்க. இவனும் அதே மாதிரி என்ன சொல்றான், நீ சொஸ்தமாகணும்னா ஆமான்னு சொல்லாம என்னெல்லாம் சொல்றான் பாருங்க. ஆண்டவரே, தண்ணீரை கலக்கும் போது என்ன குளத்துல கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தர் இல்லை, முதல்ல நான் இருக்கிற நிலைமைய பாருங்க, எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை. எப்படி? நான் யாரு எனக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தருமே இல்லை. ரெண்டாவது, நான் போறதுக்கு முன்னாடி எனக்கு முந்தி ஒருத்தன் இறங்கிடுறான். எப்படி? நான் போறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் போய் இறங்கிடுறான். இப்ப எனக்கு பிரச்சனை வந்து என்னைய யாருமே கவனிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை, யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் ஒரு தனி ஆளா இருக்கேன், எனக்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்க போயிடுறாங்க. ஹலோ, உங்க பதில் மாதிரியே இருக்குதோ நிறைய பேருக்கு? யோசிச்சு பாருங்க. நிறைய நேரங்கள்ல வந்து நம்ம அடுத்தவங்களை பார்க்கறதுனாலதான் நம்ம முன்னாடி நம்ம போறதே இல்லை. ஏன்னா இங்க ஆண்டவர் கேட்கிறாரு, நீ வந்து நல்லா ஆனஸ்டா ஒரு பதில் சொல்லலாம், ஆனா அவன் அதை சொல்ல மாட்டேங்கிறான். அதை விட்டுட்டு அவன் என்ன பண்றான், நிறைய எக்ஸ்கியூஸ் தான் சொல்றான், சாக்கு போக்கு தான் சொல்றான். யோவான் 21வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்த பின்பு எல்லா சீஷர்களும் பார்த்ததுக்கு பின்பு அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்றாரு, நான் வந்து மீன் பிடிக்க போறேன், எனக்கு இந்த அப்போஸ்தல ஊழியெல்லாம் வேணான்னு சொல்லி போறாரு. கூட 7 பேர் போயிடுறாங்க. சாயந்தரமே மீன் பிடிக்க போயிடுறாங்க. ராத்திரி பூரா தேடிட்டு ஒன்றும் கிடைக்காம காலையில வரும்போது, நான் அதுல 5வது வசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்து கடற்கரையில இருக்காரு, காலையில திரும்ப வர போறாங்க. இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். ஆண்டவர் ஏற்கனவே கரையில மீன் வந்து சுட போட்டு வச்சிருக்கிறாரு, அப்பம் வச்சிருக்கிறாரு. ஆனா அவங்ககிட்ட என்ன கேட்கிறாரு, நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா? அவங்க என்ன பதில் சொல்றாங்க? இல்ல ஆண்டவரே. எப்படி இல்ல ஆண்டவரே?
என்ன ஒரு நேர்மையான பதில ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க உங்கள்கிட்ட வந்து ஆண்டவர் கேட்டும்போது நீங்க என்ன பதில் சொல்லியிருப்பீங்க, இல்லை நீங்க என்ன சாக்கு போக்கு சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு என்னன்னா, எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது நிறைய பேரோட ஒரு ஸ்டாண்டர்ட் டயலாக் ஆயிருச்சு. என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க பிரதர், நான் நல்லதுதான் செய்யறேன், என்னை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க. இது உங்களுடைய சத்தம் போல இருக்குதா? ஆமா, நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நமக்கு யாராவது வந்து உதவி செய்யணும், எனக்கு முன்னாடி யாரும் போகக்கூடாது, நான் முன்னாடி போகணும். இல்லைங்க, சபை என்பது நம்ம கிறிஸ்துவினுடைய சபையில இணைக்கப்பட்டிருக்கிறோம். சபை என்பது நீங்க இருக்கிற உள்ளூர் சபையை சொல்லல, உலகளாவிய தேவனுடைய ஆவிக்குரிய சபையை சொல்றேன். அந்த சபையில நம்ம சரீரத்துல ஒரு அங்கமா இருக்கிறோம். அந்த சரீரத்துல ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து வாழணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு தான் எல்லாரும் உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. இப்போ வந்து இவன்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவன் வந்து என்ன சொல்லியிருக்கலாம்? ஆண்டவரே ஆம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நீ சொஸ்தமாக விரும்புறியா, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு அவன் எத்தனை சாக்கு சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கேள்வி கேட்டா நீங்க சாக்கு சொல்லுவீங்களா, இல்ல உங்க இருதயத்திலிருந்து பதில் சொல்லுவீங்களா? ஏன்னா அவர் உங்களை காண்கிற தேவன், உங்களை அறிந்து கொண்ட தேவன். அவர் கேட்கிறாரு, என்னமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நமக்கு வந்து மனுஷன் கைவிடலாங்க, மனுஷர்கள் உங்களுக்கு உதவி செய்யாம போயிடலாம், மனுஷர்கள் உங்களுக்கு உங்களை அறிஞ்சு கொள்ளாதவங்களா இருக்கலாம். ஆனா உங்களை அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் உங்களை வழிநடத்துகிற ஒரு தேவன் உண்டு. அதனால உங்களுடைய வலிகள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய இயலாமைய ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை அறிந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் மாற தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாள்ல ஒரு காரியம் நீங்க செய்யுங்க. நான் இனிமேல் சாக்கு சொல்ல மாட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா உண்மையா உத்தமமா ஆண்டவர்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேச கற்றுக்கொள்ளுங்க. மற்றவர்கள்ட்டையும் அதே போல நீங்க பேசுவதற்கு தேவன் கிருபை பாராட்டுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே கர்த்தாவே, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால எங்களுடைய பாவங்களை கழுவி நீதிமான் என்று உமக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதிப்படுத்தின உன்னத தெய்வமே, நாங்கள் எங்களுடைய இருதயத்துல ஆண்டவரே நேர்மையாக உம்மோடு பதில் சொல்லவும் உம்மோடு இசைந்து வாழவும் எங்களுக்கு ஒரு கிருபையை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் எல்லோரையும் உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.